பசங்க திரைப்படத்தில் மீனாட்சி சுந்தரம் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் விமல் அவர்கள். சோபிக்கண்ணு கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை வேகா அவர்கள். அன்புக்கரசு கதாபாத்திரத்தில் விமலின் அண்ணன் மகனாக நடிகர் கிஷோர் அவர்கள். ஜீவா நித்யானந்தம் கதாபாத்திரத்தில் வேகாவின் தம்பியாக நடிகர் ஸ்ரீராம் அவர்கள். குழந்தைவேலு என்கிற பக்கோடா கதாபாத்திரத்தில் ஸ்ரீராமின் நண்பனாக நடிகர் பாண்டியன் அவர்கள். குட்டிமணி கதாபாத்திரத்தில் ஸ்ரீராமின் இன்னொரு நண்பனாக நடிகர் முருகேஷ் அவர்கள். சொக்கலிங்கம் வாத்தியார் கதாபாத்திரத்தில் ஸ்ரீராமின் அப்பாவாக நடிகர் ஜெயப்பிரகாஷ் அவர்கள். முத்தடக்கி கதாபாத்திரத்தில் ஸ்ரீராமின் அம்மாவாக நடிகை சுஜாதா அவர்கள். வெள்ளைச்சாமி கதாபாத்திரத்தில் விமலின் அண்ணனாக நடிகர் சிவகுமார் அவர்கள். போதும் பொண்ணு கதாபாத்திரத்தில் விமலின் அண்ணியாக நடிகை செந்தில்குமாரி அவர்கள். கௌதம் என்கிற புச்சுமா கதாபாத்திரத்தில் கிஷோரின் தம்பியாக நடிகர் கார்த்திக் ராஜா அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.